என்ன பண்ணுறீங்க? மதியம் என்ன சாப்பாடு?
சும்மா ஒரு பிரியாணி,
சும்மா பிரியாணியா? அது என்ன சும்மா பிரியாணி?
சும்மா ஒரு பிரியாணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சண்டே வந்துட்டு நான்வெஜ்ஜோட ஒரு வீடியோ போடுறோம்.
ஒரு மாதம் ஆயிடுச்சு.
நாங்களே விரதத்தை முடிச்சிட்டோம். நேற்று நம்மளோட கோட்டா முடிஞ்சது, அதனால இன்னைக்கு நம்ம வேலையை ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்?
சண்டே காலைல வந்துட்டு நேற்று அன்னதானம் போட்டதில் இட்லி நமக்கு நிறைய மிச்சமாயிருச்சு. அதனால் அந்த இட்லியை வச்சுட்டு காலைல வந்துட்டு சிக்கன் குழம்பு வச்சு இட்லி வச்சு சாப்பிட்டோம். சிக்கன் குழம்பு வேறு கொஞ்சம் இருக்குது. அதனால் மதியானத்துக்கு டக்குன்னு குயிக்காக ஒரு பிரியாணி செஞ்சு முட்டை வேகுது, ஆனியன் ரைத்தா, சிக்கன் குழம்பு இருக்குது. சிம்பிளான ரெசிபி. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. ஏன் தம்பி நெய்,
ஓகே, இப்போ என்ன ஊற்றிருக்க?
இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கேன், நெய் தூட்டுமா?
ஆ, என்ன இது? என்ன செய்ய போகிறப்ப?
பிரியாணி தான் சொல்லிட்டேன்ல, மறுபடியும் மறுபடியும் என்ன செய்ய போகிறேன் என்ன செய்ய போறேன்னா பிரியாணி தான் செய்ய போகிறேன்.
பிரியாணியா? என்ன பிரியாணி?
காக்கா பிரியாணி.
காக்காயா? காக்கா சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா?
காக்காக்கான்னு கத்த வேண்டியதா, அது உண்மையாங்க.
சும்மாவே நீ காக்கான்னு தான் கத்துவ. இல்லை, நீ காக்கா பிரியாணி சாப்பிட்டேன்னா எப்படி கத்துவ?
என் மானத்தை வாங்குறாரு.
கழுத மாதிரி தான் கத்துவ. அப்புறம்
காக்கா பிரியாணி சாப்பிட்டா எப்படி கழுத மாதிரி கத்துவாங்க?
ஏற்கனவே காக்கா மாதிரி தான் கத்துற.
காக்கா மாதிரி கத்துறேன்னா
முட்டை வேகுது. இல்லைன்னா என்ன?
ஆள் அளவு அது கடலெண்ணெய் போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏன் கடலெண்ணெய் வந்து சமைச்சு பாருங்க. அதாவது எப்படி சொல்கிறது, எங்கள் வீட்டில் வந்து கொலஸ்ட்ரால் பார்ட்டி இருக்காரு, அதனால கடலெண்ணெய் நாங்கள் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கடலெண்ணெயில் வந்து சமைச்சு பாருங்க, எந்த டிஷ்ஷாக இருந்தாலுமே அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நெய் உருக்குறதுக்கு வச்சுருக்கேன், தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பாருங்க, கமெண்ட் பண்ணி. அஞ்சரை பெட்டி என்னடா ஃப்ரிட்ஜு மேலே வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதோட பிளேஸ் அதுதான்.
இடம் இல்லை.
அதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்யூச்சரில் ஒரு வே. இப்போ வந்து நம்ம சோம்பு எல்லாமே காஞ்சிருச்சு. சோம்பு, அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு, கல்பாசி, வெங்காயம். ஐயோ பட்டதுலேயே படுதே கடவுளே. இங்க பாருங்க,
நான் நேற்றே சொன்னேன் உன்ட்ட, எண்ணெயில் போடுறப்ப பார்த்து பொறுமையாக போடுங்க.
ஸ்டைலுக்கா பண்றாங்க.
யார் அப்புறம் வேணான்னு போடுறது? நீ தான் வேணாம் போடுறது. இப்போ தானே சொன்னேன் காக்கான்னு கத்துவேன்.
இங்க பாருங்க, நேற்று வடை போட்டதுக்கு எனக்கு அடையாளம். அது ஏலக்காய் போட மறந்துட்டோம், பிரியாணி இலை போட மறந்துட்டோம். வீடியோ எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸை காமிங்க, ஃபேஸை காமிச்செடுங்க. சும்மா வந்துட்டு பாத்திரத்தையே முழுக்க முழுக்க காமிக்கிறீங்க. எஃபெக்ட் போட்டு பண்றவன் நானு. ஃபேஸோட கவர் ஆகிற மாதிரி காமிக்கணும்.
ஃபேஸ் அதிகமாக காமிச்சா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
பயந்துடுறாங்களா? அப்படி யாரும் உங்களுக்கு கமெண்ட் பண்ணா?
ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இங்கே வேறு சத்தம்.
3 ஏலக்காய் பீஸ் பீஸாக வாங்கிட்டு வந்திருக்காங்க, பெரிய பெரிய பீஸாக வாங்கிட்டு வந்து சிக்கன், புதினா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஷார்ட்டாக முடிஞ்சது, அதனால் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். இன்னைக்கு ஒரு vlog தம்பி, vlog recipe video இல்லை. முடிய பாரு, முடிய பாரு எப்படி இருக்குன்னு.
முடி வெட்டணும். ஏன் சார்னு
சூப்பரா இருக்கு.
என்னடா இருக்கிற கப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு திரியிற?
ரெண்டு கல்லு
ஆ,
ரெண்டு கல்லு
ரெண்டு கலர் வேணுமா?
ரெண்டு கல்லு
ரெண்டு
இந்த கல்லு.
கல்லப்பெல்லாம் புடிங்கிட்டியாக்கா?
எடுத்து கொடு தம்பி, அது மடக்கலாக இருக்கும். சரி அண்ணா எடுத்துருவா, அழுகாத போ.
இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சட்டு முட்டை வெந்திருக்குமோ? அதே மாதிரி ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். முட்டை வந்துட்டு, அதாவது ரொம்ப ரொம்ப நாள் சமைக்கிறவங்களுக்குலாம் அந்த டிப்ஸ்லாம் தெரியும். முட்டை வந்துட்டு புதுசாக சமைக்கிறாங்கல்ல அவங்களுக்கு நான் சொல்கிறேன். முட்டை வந்துட்டு வேக வைக்கிறப்ப வந்துட்டு ரெண்டு வந்துட்டு கல் உப்பு இருக்குது பார்த்துருக்கீங்களா? உப்பு போட்டுக்கோங்க. அப்போ வந்து இந்த முட்டை வந்துட்டு உடையாது. உடஞ்சி ஒவ்வொரு முட்டை வெளில வரும் பார்த்துருக்கீங்களா? உங்களை தான் கேட்குறேன். ஆ, அது ஏன் வராமல் இருக்குது இப்போ?
ஆமாம், எனக்கு தெரியாதெல்லாம்.
உப்பு போட்டால் வராது. உப்பு போட்டு வேக வச்சு பாருங்கள். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க.
அந்த டெக்னிக்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணாலே ஓகே.
பண்ணாலே பெரிய குக்காயிடலாமா?
பெரிய பெரிய குக்கு தான் என் வீட்டுக்கு, நான் பெரிய குக்கு தான்.
நேற்று சாப்பாடு
நீங்க கேட்கறதெல்லாம் நான் சமைச்சு கொடுக்குறேனா இல்லையா சொல்லுங்க. அவ பெரிய குக்கு தானே, செய்ய தெரியாதுன்னு சொல்லணுமா? சிஸ்டரை மறுபடியும் காணோம்.
ரொம்ப நாளாச்சு பிரியாணி சாப்பிட்டு.
சாம்பார், புளிக்குழம்பு, பயிர் குழம்பு
ஒரு மாதம் இருக்குமா? ஒரு மாதம் கழித்து சிக்கன் மட்டனா?
நல்லா இருந்துச்சு நைட்டு. அந்த வீடியோ என்ன உங்களுக்கு இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ வரும். ஏன்னா அது ரொம்ப பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா எடுத்து வச்சிருக்காங்க. அதை நான் ஒன்று சேர்த்து எடிட்டிங் பண்ணி நான் போடுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும். சரி, அதனால இப்போதைக்கு இன்னைக்கு சண்டே ஒரு விளாக் மட்டும் போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு நான் நைட்டு தான் அதை எடிட்டிங் பண்ணுவேன். அந்த வீடியோ எடிட்டிங் பண்ணிட்டு நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, தக்காளி இறங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது ஒரு 10 பேருக்கான பிரியாணி.
இன்னைக்கு கொஞ்சம் ஆள் அதிகம்.
ஆமாம், அதிகம்தான், நானே ஒத்துக்கிறேன். கட் பண்ணி கட் பண்ணிடுவார் என் வீட்டுக்காரு.
ஆமாம், அப்புறம் எடிட்டிங் வேஸ்ட்டு தான். நம்ம
உண்மையிலேயே நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா இல்லை சும்மா சொன்னாங்களான்னு தெரியல. நேற்று எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
எல்லோரும் அப்படி தான் சொல்லுவாங்க.
சும்மா சொல்லுவாங்களோ? நல்லா தானே இருந்துச்சு.
சொல்லுவாங்க நாளைக்கு கமெண்ட்ஸில் எல்லோரும்.
சாப்பிட்டவங்க சொல்லுங்க நல்லா இருந்துச்சா? பாயசம், வடை இதெல்லாம் என்னோட கோட்டா.
சாப்பிட்டவங்க சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், வீடியோ பார்த்துட்டு.
சுண்டல், புதினா
அரிசி எத்தனை டம்ளரு?
2 டம்ளர்,
2 டம்ளரா?
10 பேர் சாப்பிடும்.
1 கிலோவா? காலையில் குழம்பு வச்சிட்டோங்களா?
சிக்கன் பீஸே, சிக்கன் பீஸ் போடுறோம்.
சிக்கன் வந்து பெருசு பெருசாக போட்டான் அந்த பையன். அப்போது சொன்னேன்.
அப்புறம் பிரியாணிக்கே அப்படிதான் போடுவாங்க. அவன் கரெக்டாக தான் போட்டிருக்கான்
ஆ இன்னும் ரொம்ப பெருசாக போட்டாப்புல அந்த பையன்.
பிரியாணி. ஆ இதுதான் பிரியாணிக்கு பீஸ் இப்படி இருந்தாலும் ஓகே.
ஆ இதோட பெருசாக. அதான் சொன்னேன் தம்பி இன்னும் கொஞ்சம்.
அப்போதான் பிரியாணி ஹோட்டலில் சாப்பிட்ற ஒரு ஃபீல் வரும். ஹோட்டலில் தான் சாப்பிடல. உப்பு போட்டேனா? போட்டேன் போட்டேன் போட்டு தள்ளி விடுவோம். எப்பா கரம் மசாலா தூள், வரமிளகாத்தூள், வேறு எந்த தூளுமே கிடையாது. இது வேண்டாம், இது ஆகாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இத்தனை சம்படம் இருக்கு.
மணி 3 ஆச்சு. எப்போ மத்தியானம் சாப்பாடு? எத்தனை மணிக்கு? 4 மணிக்கா?
காலையில சாப்பாடே 11 மணிக்கு தான் சாப்பிட்டோம். மணி எங்க 3 மணி.
மணி 2 ஆயிடுச்சு.
2:30க்கு ரெடி ஆயிரும்.
சாப்பிட்டு மறுபடியும் தூங்கணும்.
மறுபடியுமா முதல்ல இருந்தா
நீ தூங்கணும், நான்லாம் தூங்கவே இல்லை.
தயிர் ஊற்றிடலாம். ஆமா, எதுக்கு தயிர் ஊத்துறாங்க, லெமன் ஊத்துறாங்க?
லைட்டாக புளிப்பு.
அதுக்கு இல்லை, சிக்கன் வந்து ஒரு ஜூஸியாக இருக்கும், அதுக்காக தான் தயிர் ஊற்றுறாங்க.
ம் ம் ம்
எதையாச்சும் ஒன்று போகிற போக்கில் அடிச்சு விட்டு போயிடுறது.
எனக்கு என்ன தெரியும், நானும் சமையல் படிச்சுட்டா வந்தேன்.
படிக்கிறவங்க படிக்கணும். இன்னும் கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். சரி, கரம் மசாலா அவ்வளோதான் இருக்குது, போட்டு முடிச்சு விட்ருவோம்.
கரம் மசாலா அதிகமாக போட்டால் வாடை அடிக்கும்ல?
நம்ம வீட்டில் என்னைக்காச்சும் வாடி அடிச்சிருக்கா?
வாடை அடிக்காதா?
வாடெல்லாம் அடிக்காது.
கரண்டு போயிடுச்சு, கரண்டு போயிடுச்சு, ஃபேன் நின்று போயிடுச்சு.
ஓகே, கலர்ஃபுல்லான
கலராக இருந்தால் பத்தாது, டேஸ்ட்டாக இருக்கணும்.
டேஸ்டெல்லாம் செய்ய முடியாது. ஓடி போயிருங்க.
டேஸ்ட்டாக இருந்தால் சாப்பிட்லாம்.
இன்றைக்கி எல்லாம் நம்மளை திட்டுவாங்க நம்ம ஏரியா எல்லோரும்.
ஏன்?
நாங்களாம் நான்வெஜ் சாப்பிடாமக்க நீங்கள் மட்டும் நான்வெஜ் சாப்பிட்றீங்களா?
ஏன் இல்லைங்க, நிறைய பேர் சாப்பிட்டாங்க.
திட்டலாம். சாப்பிட்டாங்களா? கேட்டால் நான் சாப்பிடல, நாங்கள் சாப்பிடலன்னு சொல்கிறாங்க. இனிமேல் அவங்கவுங்க வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும்.
தெரியும், சாப்பிட்டாங்க.
மாமா இப்ப தானேப்பா சாப்பிடுறா?
நம்ம இன்னைக்கு தான் செய்கிறோம்.
நம்ம வந்து
அதான் வாங்கிட்டு வந்து
அப்படியே கோடு போட்டோம்னா எறும்பு வராது.
ஸ்கூல்ல இருந்து வாங்கிட்டு வருவா.
கடை இருக்கும்ல, கடையில் வாங்கிட்டு வரோம்.
ஆ, 70 பைசா.
மரண்டா குடிச்சிட்டிங்களா?
ஆ,
மரண்டா
சாப்பிட்டு தான் குடிக்கணும். சாப்பிட முன்னே குடிச்சு.
வயிறு கலங்களா?
ஆமாம், இது உனக்கு ஒரே வீடியோ கட் பண்ணாமல்
ஒரே வீடியோ தான், இதை இப்போ அப்லோட் பண்ணிட்டேன்.
எடிட்டிங் பண்ணுறது கம்மியாக. ஓகே, புருக்கான்னு பார்த்தியா? உப்பு கம்மியாக இருக்கா? இருட்டாக இருக்க போகுது, சொல்லணும். ஓகே, முட்டையை உடச்சிடலாமா?
கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்கா? வெடிக்காது, ஏன்னா அதுக்கு ரகசியமே உப்பு.
நான் சொல்கிற மாதிரி செய்கிறியா இல்லை வெறும் முட்டையா? பிரியாணிக்கு அப்படி சாப்பிட்டா தான் நல்லா இருக்குமா?
வெறும் முட்டையை சாப்பிட்டா
என்ன பண்ணுற?
ஐஸ் வாட்டர்
ஐஸ் வாட்டரா?
இந்த இருக்கு பாருங்க
காலையில் வச்ச சிக்கன்,
குழம்பு. இந்த சட்டி நிறைய வச்சேன்.
காலைல சட்னி நிறையா வச்சேன், காலி ஆயிடுச்சு.
இட்லியில் குழம்பு அடியாயிரும். இட்லி மிச்சம் இருக்கு,
இட்லி பாருங்க, என்ன மிச்சம்
வெளியில தான் போய் போடணும்.
மாட்டு கொடுக்கணும்.
ஷால் படம்.
Friends,
நல்லா அவனுக்கு தட்டில் போட்டு கொடு தண்ணி.
are you ready?
மாமனை எழுப்பி போ. மதனே, மதனே,
Biryani.
தூங்குவான்.
வட்டு சாப்பிடா.
சூடான சுவையான பிரியாணி ரெடி.
நீ எதுக்கு குழம்பு எடுத்துட்டு வந்து வச்சுக்கிற?
குழம்பு ஊற்றி சாப்பிடணும். இல்லை
அவங்க மாமா எழுப்பு போப்பா. சாந்தன் கொடு ஃபர்ஸ்ட்.
சரண்
சாயந்தரம் சாயந்தரமே வரும். நல்லா உட்காருப்பா.
சரணே, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சாப்பிட்டு போனோம்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
அதை வேற கிண்டல் பண்றாங்க.
சாப்பிட்டு சூப்பரா இருக்கும்.
அவனுக்கு வாய்க்குள்ளேயே போக மாட்டேது. நீங்க சூப்பரா இருக்குன்னு சொல்றீங்க.
சாப்பிட்டு சூப்பரா இருக்கும்.
ஆ, சாப்பிட்டு சொல்லு.
நேற்று ருசியா முட்டையை சாப்பிட்டு சூப்பர்.
நல்லா சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
எல்லா தட்டும் அப்படித்தானே? சாப்பிடு, சூடா இருக்குது.
தட்டை கொண்டு.
கீழே வச்சு சாப்பிடுப்பா.
இந்தா டம்ளர் தண்ணி ஊத்து இவனுக்கு.
பரிமாறு பண்ணலாம். அவங்க என்ன தட்டும்?
எங்களுக்கு எல்லாம் போறதா? நான் போவேன், பார்த்துட்டே இரு. போகட்டா?
எப்படி போவீங்க சொல்லுங்க, எப்படி போவீங்க?
நடந்து போவேன்.
எங்க அப்பா தானே கூட்டிட்டு போனோம்.
சொல்லு, நடந்து போயிடுவேன். அதுக்கு மட்டும் வாய் வர மாட்டேங்குது.
ஸ்பீடா போயிடுவியா?
ஆமா,
எனக்கு
எப்படி இருக்கு சார்? நான் சாப்பிட்டு சொல்லு.
நீ சாப்பிடு, உக்காரு.
போக மாட்டியா?
ஆஹா, போக மாட்டேன். இந்த காலத்துல வந்து வச்சுடா.
சாப்பிட சொல்லு.
பிரியாணி செஞ்சாச்சு, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம இதோட இந்த விலாகை முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்க வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது பிரியா. பாய்
பாய்.
பாய் சொல்லு.
பாய் பாய். அப்படியே சொல்லுவியா?
<laughs>